கேப்டன் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ படம் ஒரு வழியாக 22ஆம் தேதி ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற திரையரங்குகளில். ஸோ முதல் நாள் ரிலீஸ் ஆன எல்லா இடத்துலையுமே படம் திருவிழா கோலம் தான். ஸோ சில ஃப்ளெக்ஸ் வச்சு பேனர் வச்சு பார்த்தோன்னா அழகு பார்த்துருக்காங்க ஃபுல்லாக சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா. ஸோ அது மட்டும் இல்லாமல் முதல் நாள் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஃபுல்லாக ஷோ ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டமா தேரோட்டமா பாட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ரிப்பீட்டடாக ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை அந்த பாட்டை கேட்டு ரசிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பழைய நினைவுகளை வந்து நினைவு கூர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெளியாகிய புஷ்பா படத்தோட பார்த்தீங்கன்னா படத்தை வந்து ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அதில் நிறைய சீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச கேப்டன் பிரபாகரன் படத்துல இருந்தா நிறைய சீன் எடுத்திருக்காங்க அப்படின்றதும் முன்வைக்கப்படுகிறது. ஸோ இந்த படம் வந்து 34 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆனாலும் சரி, முதல் முதல் 1991 எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டம் இருந்ததோ அதே பிரம்மாண்டத்தை தான் இப்போ வந்து இந்த படம் இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆனப்போ இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த படக்குழு அனைவருமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து பேசியிருக்காங்க. இதில் ஒரே ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னாக்கா, எல்லாருமே இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் அவர்கள் வந்து இல்லாத போது ரொம்ப வந்து மனசுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் சரி, இந்த படம் வந்து நேற்று இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய படம் மாதிரி தெரியல, புது படம் மாதிரி தான் இருக்கு அப்படின்றது வந்து ஒரு அனுபவத்தை வந்து எல்லாருமே தெரிவிச்சிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில படம் ரிலீஸ் ஆன ஆர்வத்தில் வந்து சில சமூக வலைத்தளங்களை வந்து இந்த படத்தோட FDFS அதாவது அப்படின்றத வந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் போட்டிருப்பாங்களா, அதெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் படிக்கும்போது சரி, நம்ம கேப்டன் ரசிகர்கள் சரி, தொண்டர்கள் வந்து அதை பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா கேட்கும் போதே மனசுக்கு வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி திருப்பி பார்த்தோம்னா நான் பார்த்துட்டே இருந்தேன். சில பேர் வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயம் வந்து பார்த்தோன்னா பழைய நினைவுகள் சரி, அந்த படத்தை பற்றி சில விஷயங்களும் சரி, அவர் வந்து மாதிரி வந்து கேப்டன் அவர்களுடைய வெற்றி பெற்ற திரைப்படங்களும் சரி, மக்கள் மனசுல நினைவு திரைப்படங்களும் சரி, வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லைனாக்கா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணாவே நல்லா இருக்கும். அந்த அவர் இல்லை அப்படின்ற அந்த எண்ணத்தை வந்து மக்கள் மனசுல வந்து நீக்கணும். நம்ம கூட இன்னும் நம்ம மக்கள் மனசுல வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அதை வந்து இன்னும் இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணும்பொழுது பார்த்தா அவர் வந்து நம்ம இன்னும் நம்ம கூட தான் வந்து நினைவா வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்றத வந்து நம்மளுக்கு வந்து நினைவூட்டிகிட்டே இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல வந்து பார்த்தோன்னா நிறைய ரிஸ்க் எடுத்திருக்காரு அப்படின்றத வந்து ஏற்கனவே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் திருப்பி வந்து அந்த படத்தோட இயக்குனர் திரு RK Selvamani அவர்கள் வந்து திருப்பியும் அதை வந்து பகிர்ந்திருந்தாரு. 3 தடவை இந்த படத்துல வந்து திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தோம்னா உயிர் தப்பிருக்காரு அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருந்தார் இந்த படத்துல. நேற்று இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட வெற்றி என்பது பார்த்தீங்கன்னாக்கா திரு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சரி, அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண இப்ராஹிம் ராவுத்தரும் சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டைரக்டர் RK Selvamani. So இந்த படம் வந்து பார்த்தா அழகாக காட்டியிருக்காங்க. பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து 90ஸ்ல வந்து காடுகள் எப்படி இருந்தது அப்படின்றதையும் அழகாக படம் முடிச்சு காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்து அரசியலும் சரி, இந்த காலத்து அரசியலும் சரி மாறவே இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்றத அந்த திரைப்படத்தோட வசனங்களை வந்து இப்போ வந்து நினைவூட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல் வசனங்களை வந்து திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் பேச முடியும். வேற எந்த ஒரு நடிகராலும் சரி அரசியல் வசனங்கள் பேசி வந்து சினிமா துறையில வந்து நிலைத்து நிற்க முடியாது என்பதையும் வந்து இந்த படம் வந்து பார்த்தா நிரூபிச்சு காட்டியிருக்கு. இது வரைக்கும் சரி அவர் பேசின அரசியல் வசனங்களை வந்து எந்த ஒரு நடிகரை வந்து இது வரைக்கும் பேசுனதே கிடையாது, பேசவும் முடியாது. அப்படி பேசினாக்கா அந்த நடிகர் வந்து படம் வந்து பார்த்தோம்னா ஓடவும் ஓடாது இந்த காலகட்டத்தில் அப்படின்றத நம்ம வந்து தெரிவிச்சுதான் ஆகணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கேப்டன் விஜயகாந்த் வந்து அவரோட ட்ரெஸ்ஸிங் பார்த்தா இந்த படத்துல வந்து அவ்வளோ அழகா இருக்கும். அப்படியே அழகா சூப்பராக காட்டியிருப்பாங்க. அந்த ஹேர் ஸ்டைல் சரி, சில அந்த கோட் சூட் போட்டு வர சீனாக சரி, நார்மலாக பேண்ட் ஷர்ட் போட்டு வர சீனாக இருக்கும் சரி, அவ்வளோ அழகா இருக்கும். அந்த கூலிங் கிளாஸ். இந்த 2K kids வந்து பார்த்தா லாஸ்டா வந்து பார்த்தா கேப்டன் வந்து உடல்நிலை இசை வந்து சரியில்லாத போது அந்த கண்ணாடி போட்டு தான் பார்த்துருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபர்ஸ்ட் சீன் தெரியுமா, அந்த அழகா வந்து அந்த இன்ட்ரோடக்ஷன் சீன்ல வந்து அந்த ஜீப்ல இருந்து அப்படியே அழகா அப்படியே கண்ணாடி கிளாஸ் அப்படியே அவுப்பாரு. இப்போதைக்கு பார்த்துட்டு இந்த சீன், இந்த படத்தை வந்து அப்படி இந்த சீனை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அவ்வளோ அழகா இருக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல வந்து சீன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த படத்துல வந்து அவங்க அம்மா வந்து இறந்துடுவாங்க, அந்த கண்ணீர் விடுவாங்க. அந்த சீனை பார்க்கும்போது எனக்கே மனசெல்லாம் கலங்கிடுச்சு லாஸ்ட்ல. அவரு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவ்வளோ கம்பீரமா பார்த்து இந்த லாஸ்ட்ல அவர் வந்து அவரோட உடல்நிலை வந்து சரியில்லாத போது அந்த காட்சியை வந்து பார்த்தோன்னா மைண்ட்ல வந்து ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. நம்மள அறியாமே வந்து பார்த்தோன்னா கண்ணில் தண்ணி வருது. நிறைய பேர் அதே விஷயத்த வந்து திருப்பியும் அதில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. நிறைய யூடியூப் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்றதுல வந்து எங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இது மேலே பேசினா நாங்கள் அழுதுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் அது எல்லாமே பார்த்தோன்னா உணர்வுபூர்வமான ஆத்மார்த்தமான உண்மைகளை அவங்க சொன்னது எல்லாமே பார்த்தோன்னா எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் படம் பார்த்துருக்கோம். ரொம்ப வருஷம் கழிச்சு தேட்டர்ல வந்து போய் பார்க்குறோம் கேப்டன் படத்தை வந்து கிட்டத்தட்ட 2015 லாஸ்டா அவர் வந்து படம் வந்து பண்ணாரு நம்ம சண்முக பாண்டியனோட. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கேப்புக்கு அப்புறம் தான் நம்ம கேப்டனோட படம் வந்து பார்த்தா திரையரங்கில் வந்து வெளியாகுது. அப்படின்னும் பொழுது பார்த்தா நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறோம். இது வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு படத்தோட மட்டும் இல்லாம நிறைய படங்கள், அதாவது மாநகர காவல், ஊமை விழிகள், புலன் விசாரணை, அலெக்சாண்டரு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா திருப்பி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை அது பார்த்தோன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ படத்தை வந்து நல்லா கிராண்டா ரிலீஸ் பண்ணுங்க. ஸோ அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற வரையும் நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து எங்களுக்கு பிடிச்சது வந்து அவர் மட்டும்தான். அவரை வந்து நாங்கள் பார்த்துட்டு வந்து இருக்கிற காலம் வரையும் சந்தோஷமா வந்து வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்றது தான் எங்களோட எல்லாரோட எண்ணமும் இருக்கு. இது மட்டும் இல்லாம அவரோட வந்து லாஸ்ட்ல வந்து சொல்லியிருப்பாரு அந்த கிளைமேக்ஸ் சீன்ல வந்து மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, நான் மக்களை தான் நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் மக்களை தான் நம்பினாரு. ஆனா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏமாத்திட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவரோட இலக்கு என்னவோ அது வந்து நம்ம அடைய வேண்டியது தான் நம்மளோட இலக்காவே இருக்கும். அவரோட இலக்கு தான் நம்மளோட இலக்கு. அதை நோக்கி நாம் பயணம் செய்வோம் என்பதை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.